வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நம்ம மல்லி ஒரு பக்கம் வலியில துடிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் மெல்ல மெல்ல வராரு. மருந்தெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் மல்லி கூட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம வெண்பாவும் மறுபக்கம் அண்ணன் பொண்ணு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. மல்லி பக்கம் போய் உக்காந்து மல்லிக்கு கை காலெல்லாம் அமுத்தி விடுறாரு. இதெல்லாம் எதுக்குங்க நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மல்லி எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால எழ முடியல, வலி தாங்க முடியல. உடனே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, உன் மேலே நான் அதிக நம்பிக்கை வச்சு இருக்கணும், ஆனால் நான் நம்பிக்கை வைக்கல, உங்ககிட்ட நான் வந்து ஆல்ரெடி பேசியிருக்கணும், இதை நீ பண்ணே இல்லையான்னு நான் சொல்லிட்டு ஒரு வார்த்தையான கேட்டு இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஆதரவாக நின்று இருக்கணும், இந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணலை, உனக்கு ஏற்ற புருஷனாவே நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நம்ம மல்லியும் ஒரு பக்கம் சைலண்ட்டாக அமைதியாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஓரம் வந்து எட்டி பார்த்துன்னு இருக்காங்க, அன்னபூர்ணியும் எட்டி பார்த்துன்னு இருக்காங்க. எப்படியோ ஒன்று, ஒரு கெட்டது நடந்தால் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு சும்மாவாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் பூசாரி சொன்னாங்கல்ல, எப்படியாவது இந்த கோவிலிருந்து அந்த சிலையை ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்து இங்கே வச்சுட்டு போனீங்கன்னா கூடி இங்கேருந்து நீங்கள் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட ஆகலை, உடனே நம்ம மல்லி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு பிரிகிற நிலைமைக்கு போயிட்டு இப்போ இன்னும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இப்போ இதோட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லையே, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இதோட சந்தோஷம் வேறு எது இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இப்போ ரொம்பவே சந்தோஷமாக அவங்களோட லைஃப் ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம விஜயும் மல்லியும் நார்மலாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வாக்குறுதி கொடுக்குறாரு. இதுக்கு மேலே உனக்கு நான் நல்ல புருஷனாக இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலேயும் உன்னை நான் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, ஏன்னா எல்லாமே உனக்கு எல்லாமே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி நீ மைண்டில் செட் பண்ணிட்டு இருக்க. ஆனால் நான் அப்படி இல்லை, உன்னை எப்போவுமே நான் அந்த வீட்டில் ஒரு பொருளாகவும் ஒரு ஆளாகவே நான் பார்த்ததில்லை, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய வந்துச்சு, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அதை கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமையாகவும் இருக்குது. இந்த சீரியல் இதே போல் தொடர்ந்து போனால் இன்னும் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஃபீலாக தான் எப்பயும் போயின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ராஜேஸ்வரி வராங்க. அந்த நேரத்தில் ராஜேஸ்வரி கிட்டையும் போய் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே மல்லியை நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, மல்லி இதுக்கு மேலே என்னோட ஒய்ஃப் தான், இதுக்கு மேலே நான் மல்லியை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தரவும் மாட்டேன், மல்லியை அந்த வீட்டை விட்டு போக சொல்லவும் மாட்டேன், மல்லிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு துணையாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் நீ கனடா போகிறது எல்லாமே கேன்சல் ஆச்சுடா, அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவதான்டா, உன் வாழ்க்கையே நாசனம் பண்ணிட்டடா, உன் வாழ்க்கையில் சந்தோஷன்றதே இல்லாதனா. இல்லை நான் அப்படின்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு உங்கள் பேச்சை கேட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே மல்லி இருந்தால் மட்டும்தான் வரும். வெண்பா சந்தோஷமா இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன், வெண்பா சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு மல்லி இருக்கணும், மல்லி இருந்தால் தான் ரெண்டு பேரும் நாங்கள் சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களை பார்த்துக்கிறதுலையும் சரி, பொறுப்பாக இருக்கிறதுலையும் சரி, எங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு எல்லாமே அவள் தான் இருக்கா. இப்போ கூட அந்த கனடா வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, இப்போ வந்து ஓகே அப்ரூவல் ஆயிடுச்சு, உங்கள் மேலே எந்த ஒரு கேஸும் இல்லை போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு ஓகே ஆயிடுச்சு. இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா மல்லி என்னோட லக்கி ஜாம்னு சொல்கிறதோட அவளுக்கு நான் லக்கி ஜாம், என்ன மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அவளுக்கு கிடைச்சதுக்கு அவள் கொடுத்து வச்சது, அவளை மாதிரி ஒரு மனைவி கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேசினு இருக்காரு. யாரா இவன் திடீர்னு இந்த மாதிரி மாட்டான், ஒரே செகண்டில் பொண்டாட்டி தாசன் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசுவாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுங்க. நம்ம விஜய் எப்படியோ ஒரு வழியை திருந்திட்டாரு. இதுக்கு மேலேயாவது இவங்க சந்தோஷமாக இவங்களோட வாழ்க்கை சந்தோஷமான பயணத்தில் அமையும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே போல் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தாகணும். ஏன்னா சாதாரணமாக நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணுற முடியாது. அதனால் எல்லா பக்கமும் இருந்து நம்ம யோசிச்சு பார்த்து ஒரு தெளிவான முடிவை தான் எடுத்தாகணும். அந்த தெளிவான முடிவு எதாக இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்றத பொறுமையாக பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா கதை சொல்ல போகிறேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் சேர்ந்துன்னு இதுக்கு மேலே மல்லியை உயிரோட விடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் விட்டா கூட விஜயோட மனசு ஃபுல்லாக மாறி லாஸ்ட்டில் மல்லியை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் எப்படியாவது இதை சீக்கிரம் நான் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்குது. என்னடா புது புது திட்டம் திட்டுறாங்க, எதனா ஒன்று மல்லிக்கு ஆயிரப்போகுதுன்னு சொல்லிட்டு பயமாகவும் இருக்குது. என்னங்க பண்ணுறது, நடக்கிறதா நடக்கும், அதுக்கு நாம் ஒன்றும் விதி விலக்காக இருக்க முடியாது. அடுத்தடுத்து நம்ம பார்த்துன்னு போய் தான் ஆகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.